இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள், அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரு தனிமையான ஒரு இடத்திலே ஒரு பெரிய வீட்டை கட்டினார். அவன் வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்த இடம் நிறைய மரங்கள் உள்ள இடம். அந்த மரங்களை வெட்ட அவனுக்கு மனமில்லை. அப்பொழுது அந்த மரங்களின் இடையிடையே வீடு அமைத்து சிறப்பாக அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அநேக காட்டு ஜீவராசிகளும் அந்த வீட்டை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருந்தது. எதையும் அவன் தடையோ தொந்தரவோ செய்யவில்லை. ஒரு நாள் தன் நண்பர்களுக்கு விருந்து பண்ணும்படி அவர்களை அழைத்தான். அவர்களும் வந்திருந்தார்கள். வீடு மிகவும் சிறப்பாக நன்றாக இருந்தது. வீட்டை பார்த்த நண்பர்கள் சொன்னார்கள், எல்லாம் சிறப்பாக அழகாக இருக்கிறது. உன் தொழில் மிகவும் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வீட்டை வாஸ்து பார்த்து கட்டினாயா என்று கேட்டார்கள். ஏனென்றால் இப்பொழுது மிகவும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ வாஸ்து சரியில்லை என்றால் எல்லாம் உன்னை விட்டு போய்விடும் என்று பயமுறுத்தினார்கள். இப்பொழுது அந்த கோடீஸ்வரனை பயம் தொற்றிக் கொண்டது. பிறகு அவர்களே ஒரு வழியும் சொன்னார்கள். இங்கே ஒரு வாஸ்து சாஸ்திர நிபுணர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஒரு மிகப்பெரிய நிபுணர். அவரிடத்தில் நீ போய் விசாரித்தால் நலமாயிருக்கும் என்று சொன்னார்கள். கோடீஸ்வரரும் அந்த வாஸ்து சாஸ்திர நிபுணரை சந்தித்து, என் வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கிறதா என்று பார்த்து சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவரும் வருவதற்கு சம்மதித்தார். வந்தார், வீட்டை பார்த்தார். மரங்களை வெட்டாமல் அதற்கு இடையில் வீட்டை கட்டியிருப்பது, காட்டில் வாழுகிற மிருக ஜீவன்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் இருப்பது போன்ற காரியங்களை எல்லாம் பார்த்து அவர் சொன்னார், உன்னுடைய வீடு எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்கிறது. ஏனென்றால் மரங்களை வெட்டாமல் மிருக ஜீவன்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்காமல் யாருக்கும் எந்த தொல்லையும் தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று வாழுகின்ற நல்ல மனிதனுக்கு எந்த கஷ்டமும் நஷ்டமும் வராது என்று சொன்னான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கையில் தேவனோடு கூட வாழும் போதும் யாருக்கும் எந்த தீங்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நீங்கள் இருக்கும் பொழுதும் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் கெடுதலும் வரவே வராது. வாஸ்து மட்டும் இல்லை, எந்த சாஸ்திரங்களும் உங்களை ஒன்று பண்ணாது. வீடு கட்டினால் வாஸ்து பார்க்க வேண்டும், திருமணமா ஜோதிடம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும், குழந்தைக்கு பேர் வைக்க நியூமராலஜி பார்க்கணும் என்கிற காரியத்தை முதலாவது விட்டுவிடுங்கள். எதை செய்தாலும் அதை ஜெபத்தோடு செய்யுங்கள். தேவனை விட பெரிய சக்தி ஒன்றுமே உலகத்தில் இல்லை. தேவனே அண்ட சராசரத்திற்கும் ஆண்டவராக இருக்கிறார். அவருக்கு நிகர் இந்த உலகத்தில் எந்த வல்லமையும் இல்லை என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள்.
ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஈசாக்கை சந்தித்தார். ஆபிரகாமோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே என கூறி அவனை ஆசீர்வதித்தார். தேவன் உங்களை கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்தி செல்லுவார். உலக சம்பிரதாயங்களை விட்டுவிட்டு தேவனோடு இணைந்து தேவ பிரசன்னத்தில் வாழ பழகுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை அறிந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த உலக சம்பிரதாயங்களின்படி அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே வாழாதபடிக்கு ஒரு வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, குறி சொல்லுகிறவர்களை ஜோதிட பார்க்கிறவர்களை நாடி தேடி ஓடுகிற அந்த கால்களை ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு தேவ சித்தத்தை ஆண்டவரே அறியக்கூடிய ஆண்டவரே ஸ்தோத்திர பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் என் தேவநீர் மாற்றுவீராக தகப்பனே. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.